நடராஜா, சாமிங்க எப்பாவது அவசியம் ஏற்பட்டாதான் பெருசா கட்டுக்கடங்காத உருவத்தை எடுக்கும், பார்க்க பயமா இருக்கும். ஆனா பேய்ங்க எப்போதுமே பெருசா மகா மட்டமான உருவத்தோட தான் நிற்கும். எடுத்துக்காட்டு நீயும் மாலதியும். ஆனா பாரதி அப்படி இல்லை, எப்போதுமே சாந்தமாக தான் இருப்பா. ஆனா நீ அவளை சாந்தமா இருக்க விடலை. நாளைக்கு பாரதி ஒரு அவதாரம் எடுக்க போறா, அதனுடைய சேதாரம் என்னன்னு இப்ப சொல்ல முடியாது. Wait and see. வரட்டா?
என்ன ஆச்சுன்னு தானே கேட்டேன். அதுக்கு ஒரு புராண சொற்பொழிவே நடத்திட்டு போறான் இவன். என்ன நடக்குது ஒன்றும் புரியலையே. ஆ?
ராஜேஷ், ராஜேஷ், ராஜேஷ்,
இப்போ எதுக்கு டார்ச்சர் பண்ணுற?
மாமா கிட்ட என்ன சொன்னீங்க?
என்ன சொன்ன?
மலைச்சாமி வேற ஒருத்தருக்கு மல்லிகாவை கல்யாணம் பண்ணி வைக்க மல்லிகாவை கூட்டிட்டு போனாரு. அத பாரதி கெடுத்துட்டான்னு சொன்னீங்கல்ல?
இது உனக்கு எப்படி தெரியும்?
அது எப்படியோ தெரியும், சொன்னீங்கல்ல.
ஆமாம், பாரதி பாரதி அண்ணின்னு
தெரியும், எல்லாமே தெரியும்.
எல்லாத்தையும் கேட்டுட்டாளா? நான் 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 பெரியப்பா கிட்ட என்ன சொன்னேன்னா, அம்மா நீ என்ன கேட்ட?
பாரதிக்கு என்ன, நீங்களே மல்லிகா வேண்டான்னு சொன்னதுக்கு அப்புறம் அவளுக்கு என்ன வந்துச்சு?
சரியா கேட்கலையோ? நான் மல்லிகா வேண்டான்னு சொன்னது உனக்கு தெரியாதா? எனக்கு மல்லிகா வேண்டாம், மாலதி தான் என் ஒய்ஃப்னு சொன்னேன். அப்படிதானே?
இங்க பாருங்க, நம்ம சந்தோஷமா இருந்தா அந்த பாரதிக்கு பிடிக்காது. சந்தோஷமா இருக்கும் விட மாட்டா. நான் வில்லிதான்.
ஆனா பாரதி மகாவில்லி. ஆமா, உங்க பெரியப்பாக்கும் உங்க அம்மாவுக்கும் இன்னும் விஷயம் தெரியல. இதெல்லாம் உங்களால புரிஞ்சுக்கவும் முடியாது. என் கூட பிறந்தவளே எனக்கு எதிரியா இருக்கால. விட மாட்டேன் பாரதியை, விட மாட்டேன்.
என்ன பண்ண போற?
ஆ, என்ன என்ன சொன்னீங்க?
இல்லை, தூக்கம் வருதுன்னு சொன்னேன்.
ஆனா என்னால தூங்க முடியலையே, என்னால தூங்க முடியல. புலம்ப வச்சுட்டா, புலம்ப வச்சுட்டால.
புலம்பு, யார் வேணாண்ணா, லைட் ஆஃப் பண்ணிட்டு புலம்பலாமே.
என்ன கிண்டலா?
ஐயோ, அப்படி இல்லை, மனசில் வச்சுக்கிட்டா அது டேஞ்சர், உடம்புக்கு நல்லது இல்லை. ஆ, இதுவே மனசில் இருக்கிறத புலம்பலா புலம்பிட்டா மனசு லேசாயிடும். ஆ, நீ புலம்பு, அதுதான் உடம்புக்கும் நல்லது. ஆனால் இங்கே வேண்டாம். ஆ, ஹாலுக்கு போய் புலம்பிட்டு வந்து படுத்துக்க. ஓகே? ம், நான் லைட் ஆஃப் பண்ணிடுறேன். ஹலோ, நீ லைட்டு போகிறதுனா போட்டுக்க, நான் வேணா பெரியப்பா ரூமில் போய் படுத்துக்குவா? சொல்லு, போகவா?
ஒண்ணும் வேண்டாம், நீங்க இங்கே இருங்க.
ஆ, Good night.
C. யூஸ்வலாக ஏசியில் படுத்து தூங்கினவன் ஏசி இல்லைன்னா ஃபேன் இருந்தால் கூட தூங்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. இங்கே ஃபேனும் கிடையாது, கொசு வேற கடிக்குது. இவளுங்க தரையும் ஒழுங்காக பெருகிறது கிடையாது, கப்பு வேற. அதையும் தாண்டி நான் இங்கே தூங்குறதுக்கு பெரும் முயற்சி வேற பண்ணுறேன். இவனுங்க உள்ள நிம்மதியாக தூங்குறானுங்க. இவனுங்க சொல்கிறானுங்க எனக்கு மனசாட்சி இல்லையா. டேய், எனக்கு மனசாட்சி இல்லைன்னா உங்களுக்கெல்லாம் மனசே கிடையாதுடா, போங்கடா போங்கடா.
ஏய், இந்த நேரத்தில் எங்கே போகிற?
சும்மா காத்து காத்து வாங்க வந்துட்டேன்.
ஆ, இந்த நேரத்தில் எந்த கடையில் காற்று வைக்கிறாங்க உனக்கு?
இங்க பாரு, நானே வெறுப்புல இருக்கேன். நான் எங்கேயோ போவோம் உங்ககிட்ட சொல்லிட்டு போனோமா?
போ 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 போ. ஆக்சுவலி இந்த மாதிரி டயத்தில் ஃபேமிலி கேர்ள்ஸ் வெளியே போக மாட்டாங்க. பட் நீ போகலாம். நீ தான் ஃபேமிலி கேர்ள் இல்லையே, அதனால நீ எங்கே வேணால் போகலாம், எப்போ வேணால் வரலாம். பட் ஜாக்கிரதை, ஊரை கெடுத்துறாத. போ.
இவன் மூஞ்சில வேற மூச்சிட்டேன்.
ம், என்னடா இவோ, ராஜேஷ் அழுதுகிட்டு வந்தான். இந்த குள்ளி நேரம் கெட்ட நேரத்தில் வெளியே போகுது. பாரதி ஏதோ விஸ்வரூபம் எடுப்பான்னு அந்த பத்திரிக்கிழமை உளறிட்டு போகிறான். என்னமோ நடக்குது, ஆனால் என்ன நடக்குதுன்றதான் புரியல. நட்ராஜா, டென்ஷன் மவுண்டிங், கேர்ஃபுல்லாக இல்லைன்னா அவ்வளோதான்.
யோ கேட் தரையா, மூஞ்சி மோரக்கட்டையா.
படிதாண்டா பத்தினி, நீ தாண்டலைனாலும் நீ தாண்டின நம்ப வைப்பேன்டி. வா வா வா, டக்கு டக்கு டக்குன்னு போட்டு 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 இந்த ஒன்றை வச்சு அவளை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிடுறேன் நான்.
எப்படி சார், எப்படி அனுப்புவீங்க?
அதுக்கெல்லாம் தனி லெவல் திங்கிங் ஒன்றுண்டா. இந்த ராத்திரியில் ஒரு பொண்ணு வீட்டை விட்டு வெளியே போகிறான்னா அவளுக்கு வேற எவன் கூடயோ கான்ட்ராக்ட் இருக்குன்றதை எஸ்டாப்ளிஷ் பண்ணணும். This is call character assassination.
ஓஹோ,
தப்பான பொண்ணு அவளை எல்லாரும் மனசுலையும் ஃபோக்கஸ் பண்ண வச்சேன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் அவளை இந்த வீட்டில் வச்சுப்பான், அவங்களே வீட்டை விட்டு வெளியே துரத்திடுவாங்க. ஆனால் நீ இதை மட்டும் பூட்டினா பத்தாது, பேக் யார்டு கதவையும் லாக் பண்ணி சீல் வைக்கணும். அவள் உள்ளே வரக்கூடாது அவளை.
ஆ ஆ ஆ.
ஆஹா, ச்சே, இந்த கதவையும் பூட்ட வைக்கணுமே, அப்போதான் மேட்ரு ஒர்க் அவுட் ஆகும். எஸ்.
சிவகாமி செல்லம், ஒரே புழுக்கமாக இருக்கு, கொசு வேற கடிக்குது, ஃபேன் இல்லையா?
சி, நீயா?
ஒரு சின்ன ஹெல்ப் பண்ண. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் பழைய மாதிரி நான் நம்ம பெட்ரூம்ல வந்து உன் கூட படுத்துக்கிறேன். இல்லை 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 பெட்ல இல்லை, கீழே தரையில படுத்துக்கிறேன். காலையில எழுந்து போயிடுறேன்.
தூ, வெக்கங்கெட்ட ஜென்மம், மூஞ்சியும் சிரிப்பையும் பாரு. உள்ள வந்த மானங்கெட்ட கேள்வி கேட்ப.
ஏய், இந்த முட்டாள் பூட்டியிருக்க மாட்டா. முட்டாள் சொன்னா மட்டும் கோபம் வருது இந்த முட்டாளுக்கு. மறுபடியும் வரவழைப்போம். ம் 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 கொஞ்சம் கன்சிடர் பண்ண சிவகாமி.
யோ, என்னையா இது? ஆ, இல்ல, நீ சரிப்பட்டு வர மாட்ட. நான் கதவை பூட்டிட்டு போறேன்.
சிவகாமி சிவகாமி, ஆ இதான் இதை தாண்டி எதிர்பார்த்த முட்டாள் உங்ககிட்ட.
கையடியா.
ஆ, very good. இனிமே நான் இல்லை, அந்த மாலத்தையே வந்து பெல் அடிச்சா கூட இந்த முட்டாள் கதவை திறக்க மாட்டா. So safe. நீ எப்படி உள்ள வரேன்னு நான் பார்க்குறேன்டி.
ம், இதுக்கப்புறம் எப்படி உள்ள வரான்னு பாக்குறேன்.
ஆ குட்.
சார், மாலதி எப்படி சார் வீட்டை விட்டு வெளியே அனுப்ப போகிறீங்க?
இப்படி வா சொல்கிறேன். இப்போ மாலதி திரும்பி வீட்டுக்கு வருவா.
ம், வருவா,
கதவை திறக்க சொல்லி கேட்பா.
கேப்பா.
நாம திறக்க மாட்டோம்.
ஆ,
கத்துவா, திறக்க மாட்டோம்.
ம் ம் ம்
கதறுவா, அப்படின்னு திறக்க மாட்டோம். ஏன்னா நமக்கு தான் சிம்பத்தியே கிடையாதே.
ம் ம்
வேற வழி இல்லாம நொந்து போய் வெளியிலேயே வெயிட் பண்ணுவா.
சரி சார்.
மார்னிங் என் அண்ணன் சிதம்பரம் வாக்கிங் போவானா, அப்பா அவளை பார்த்து இங்கேயே நிற்கிறேன்னு கேட்பான்.
ஆமாம், கேட்பார்.
அவ ஆயிரம் ரீசன் சொல்லட்டும், ஆனா நீ என்ன தெரியுமா அவன்கிட்ட சொல்லணும்?
ம்,
சார் சார் இவங்க ராத்திரி பன்னெண்டு மணிக்கு வந்தாங்க, கதவை திறந்து விடு நான் வெளியே போகணும்னாங்க, இந்த நேரத்தில் எங்கம்மா போறீங்கன்னு கேட்டேன்.
என்ன சொல்லணும்?
டேய் நீ யாரா அதை கேட்கறதுக்கு? நான் எங்க வேணா போவேன், எவன் கூட வேணா போவேன், கதவை திறடான்னு என்ன மிரட்டினாங்க. வேற வழி தெரியல சார், நான் திறந்து விட்டேன் சார்னு சொல்லணும்.
நானா சார்? நான் எப்படி சார் சொல்ல முடியும்?
நீ அப்படித்தான்டா சொல்லணும். ஏன்னா அது என் ஆர்டர்.
எப்படி தெரியுமா சொல்லணும்? ஏம்மா நீங்க இந்த நேரத்துல வெளியே கிளம்பி போறது ராஜேஷ் ஐயாவுக்கு தெரியுமான்னு அப்படின்னு கேட்டேங்க ஐயா. அதுக்கு நீ ஏன்டா இந்த கேள்வியெல்லாம் கேட்கறேன்னு என்னை அடிக்க வந்தாங்க அப்படின்னு நீ சொல்லணும். சொல்லுவ, புரியுதா?
புரியுது சார்.
அப்புறம் சிதம்பரம் ஐயா ராஜேஷ் கூட தெரியாம ஏன் அந்த நேரத்துல வெளியே போனேன்னு அவகிட்ட கோவப்படுவாரு. அவகிட்ட காய்ச்சி மூச்சின்னு கத்திட்டு இருப்பாருல்ல. அப்போ கரெக்டான டைமிங்ல உள்ள பூந்து, ஐயா ஐயா நான் சொல்றேனே நீங்க தப்பா நினைச்சு கூடாது ஐயா, இது இன்னைக்கு மட்டும் இல்லைங்க ஐயா, பல நாளா நடக்குதுங்க ஐயா. இந்த வீட்டுல இருக்கிற நீங்க எல்லாரும் தூங்கின பிறகு இந்த அம்மா கிளம்பி வெளியே போகுதுங்க ஐயா. காலையில நீங்க எல்லாம் வீச்சுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் முன்னாடி மறுபடியும் வீட்டுக்குள்ள வந்துடுதுங்க ஐயா அப்படின்னு நீ சொல்ற.
சார் பொய் சொல்லணுமா சார்? தப்பு இல்லையா சார்? பொய் சொல்லாமா சார்?
பொய் சொன்னா உனக்கு தான்டா நல்லது. நீ பொய் சொல்ல நான் பல உண்மைகளை சொல்ல வேண்டி வரும். இங்கேயே சம்பளம் வாங்கிக்கிட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இந்த குடும்பத்துக்கு எதிராக ஸ்பை வேலை பார்க்குற உண்மைகளையெல்லாம் நான் சொல்ல வேண்டி வரும். ஸோ ஆப்ஷன் என்னன்னா, நீ பொய் சொல்றியா இல்லை நான் உண்மை சொல்லட்டுமா?
இல்லை சார், நானே சொல்கிறேன் சார்.
<laughs> குட், சொல்லு. ஆனா திக்காம திணறாம சொல்லு.
சரிங்க சார், சொல்கிறேன் சார்.
ஓகே?
யாரு? ஏய்
உன் காது என்ன செவிடாயிருச்சா? கதவு திறக்க எவ்வளவு நேரமா?
ஏய், இந்த நேரத்துல எங்கடி வந்த? அதுவும் தனியா வந்திருக்க?
எங்க தூங்க விடுறா உன் மூத்த மக? இங்க வந்து உட்காந்துட்டு என்ன டார்ச்சர் பண்றா. ஒரு நிமிஷம் கூட என்னால நிம்மதியா தூங்க முடியல. தள்ளு
ஏய்
பாரதி, கதவை தர, கதவை தர, உன் கூட பேசணும். கதவை தரேன்னு சொல்றேன்ல.
ஏய் கதவு தரடி.
ஏய் நீ போடி, அவ தூங்கிட்டு இருக்கா.
ஏய் மரியாதையா போயிடு. எப்பவுமே அவளுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவியா? பெத்த பொண்ணு நான் இந்த நேரத்துல வந்திருக்கனே, என்ன ஏதுன்னு ஒரு வார்த்தை கேட்டியா?
நான் ஏன்டி கேட்கணும்? இதெல்லாம் நீயா உன் தலையில மண்ணை வாரி போட்டுக்கிட்டது. நான் ஒன்றும் செய்ய முடியாது.
நீ கேட்க மாட்ட. ஏன்னா நான் மாலதி. உங்க எல்லாருக்கும் இந்த பாரதி தானே நல்லவ. ஏ பாரதி, முழிச்சிட்டு தான் இருக்கியா? ஆமா, மல்லிகா அவங்க அப்பா கூட்டிட்டு போனா உனக்கு என்ன வந்துச்சு? உனக்கு என்னன்னு கேக்குறேன். நீ எதுக்கு அவங்கள தடுத்து திருப்பி கூட்டிட்டு வந்த? பாரதி இங்க பாரு, இங்க பாருன்னு சொல்றல. தேவையில்லாம கண்டதையும் செய்யாத. பெத்தவங்களுக்கு தெரியாதா மகளை யாரு கல்யாணம் பண்றதுன்னு? நீ யாருடி அவ வாழ்க்கையை டிசைட் பண்றதுக்கு? என்ன பழி வாங்கணும்னு மட்டும் நினைக்காத. நான் நினைச்சேன் உன்னையே அழிச்சிடுவேன். அதை ஞாபகத்துல வச்சுக்க. பாரதி, நீ பயப்படாத. இனிமே உன்னை சிதம்பரம் மாமாவே மிரட்ட மாட்டேன், புரியுதா? பயப்படாம வீட்டுக்கு வந்து சேர் பாரதி. நீ என்னை டிஸ்டர்ப் பண்ணாத. நானும் உன்னை டிஸ்டர்ப் பண்ணல, ஓகேயா? விடிஞ்சதும் மரியாதையா வந்து சேரு.
யாரை எப்படி டீல் பண்ணணும்னு எனக்கு தெரியும். நான் பாத்துக்கிறேன், நீ பயப்படாத. ஜி பாரதி, நான் இவ்ளோ சொல்றேன்ல.
ஏய், சொல்லிட்டியா? கிளம்பு.
சரவணா, உன் அக்காவை பயப்படாம கிளம்பி வர சொல்லு. பாவம், ரொம்ப பயந்துருக்கா போல இருக்கு. சந்தோஷ் கிட்ட நான் சொல்ல மாட்டேன்னு சொல்லி அனுப்பி வை.
ஏண்டி, அதான் எல்லாத்தையும் முடிச்சு வச்சிட்டியே, நீ என்ன சொல்றது? விடிஞ்சதும் சந்தோஷ் மாப்பிள்ளை கிட்ட பாரதியே எல்லாத்தையும் சொல்ல போறா.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.